அனைவருக்கும் வணக்கம். நம்ம மோப்பிரிவாளையம் பஞ்சாயத்து கணபதிபாளையத்தில் இருக்கிறோமுங்க. கணபதிபாளைய குட்டையில் ஒரு 1000 மரம் நட்டுருக்குறாங்க. இதெல்லாம் நட்டு 2 ஆண்டு காலம் ஆகுது, 2 வருஷம் ஆகுது. எல்லாத்துக்குமே குட்டைக்குள்ளே சொட்டு நீர் போட்டு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குது. 1000 மரமுங்க. இதெல்லாம் சின்ன நாற்றா வச்சாங்க. இதுக்கெல்லாம் வராதுன்னு கூட நிறைய பேர் சொன்னாங்க. என்னையும் இது கூப்பிட்டுருந்தாங்க, என்னால் அன்றைக்கி வர முடியல. ஆனால் இப்போ பார்த்ததுன்னா 1000 மரங்கள் அடர்த்தியாக ஆகி நிற்கும் போது அருமையாக ஆகிக்கு இந்த காடு. இதில் பார்த்ததுன்னா என்னென்ன மரம், ஆலமரம், அரச மரம், நாவல் மரம், புங்க மரம், வேம்பு, நீர்மருது, வாகை, வேங்கை, தாண்டிக்காய், எல்லா மரம் இருக்குது. இலுப்பை, பூவரசு, எல்லா மரம் அருமையாக வந்திருக்குது பாருங்க. ஏன்னா மாற்றம்ங்கிறது சொல்லலை, செயலுங்கிறது இதுதானுங்க. இந்த மாதிரி இவங்க நிறைய இடத்துல உருவாக்கி இருக்கிறாங்க. மோப்பிரிவாளையம் பஞ்சாயத்து தலைவர், மோப்பிரிவாளையம் பேரூராட்சி தலைவர் சசிகுமார் வந்து நண்பர் தாங்க. நிறைய மரம் நட்டுருக்குறாங்க. அவர் வந்து பேரூராட்சி மன்ற தலைவராகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறையா வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க உயிர்னு சொல்லி ஒரு சமூக சேவை அமைப்பும் கூட வச்சுருக்கிறாங்க. மக்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணதுனால மக்களாக பார்த்தா வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அந்த செயல் மூலியமாக தான் அவருமே வந்து இப்போ தலைவராக இருக்கிறாருங்க. அதனால் இந்த மாதிரி அப்புறம் ரோட்டில் போகிறவன் சொல்லுவேன், இதெல்லாம் பொழப்பு கட்ட வேலை, இதெல்லாம் வராது அப்படின்னு. இதெல்லாம் வந்து அவர் பேரூராட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம் தான் வைக்க முடிஞ்சுதுங்க. அதனால் வந்து இப்படிப்பட்ட இளைஞர்கள்கிட்ட நீங்கள் பொறுப்பு கொடுத்தா தான் நல்லா செய்வாங்க. இதெல்லாம் வேலைக்காகாது, அதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அதனால் வந்து உங்கள் ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி ஆட்களை பொறுப்புக்கு தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா மாற்றங்களை நிகழ்த்த முடியும். அதுக்காகத்தான் இந்த பதிவு பண்ணுறோமுங்க. அவர் நிறையா பண்ணியிருக்கிறாருங்க, எனக்கே தெரியும், நிறையா பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஆட்களை கொண்டு வாங்க. அந்த போர்டும் கூட அங்கே இருக்குது. இது வந்து காலையில் வாக்கிங் போகிறதுக்கு இப்படி ஒரு ட்ராக் போட்டுட்ருக்குறாங்க. இது நல்லா இருக்குமில்லங்க. எல்லா மரமுமே நல்லா வந்திருக்குது. இந்த மாதிரி பண்ணுறவங்களை எல்லாம் வந்து ஊக்கப்படுத்தணுமுங்க. அப்போ தான் வந்து இன்னும் நிறைய பேர் இதுக்கு வருவாங்க. அரசியலுக்கு வந்ததுனால தானே மாற்றத்தை நிகழ்த்த முடிஞ்சது. இது பாருங்க, இது வந்து கணபதி வனம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஸ்பான்சர் வந்து வாகராயம்பாளையம் ரோட்டரி சங்கம் பண்ணியிருக்க மாட்டிருக்குது. இந்த பக்கம் உயிர் சமூக சேவை மையம்னு வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதுதான் அவங்க சசிகுமாரனுடைய அமைப்பு. அது ஒன்றும் முன்னாடி போர்டு இருக்குது, அதை எடுத்து வீடியோவில் அட்டாச் பண்ணி விடுறோமுங்க. அங்கே போட்டிருக்கிறாங்க பாருங்க. அதை வாங்க, இதை காமிச்சிடலாம். இதுக்கு என்ன செலவு, என்ன போக்குவரத்துன்னு.
இதை பார்த்தா போட்டிருக்கிறாங்க பாருங்க, தமிழ்நாடு அரசு, கோயம்புத்தூர் மாவட்டம், மோப்பிரிபாளையம் முதல்நிலை பேரூராட்சி, அம்ருத் திட்டம், அம்ருத் 2.0 திட்டம் 2023-24ங்க. வேலையின் பெயர் மோப்பிரிபாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட வார்டு எண் 15, கணபதிபாளையம், காசா எண் 403/2A 2B பகுதியில் உள்ள குட்டை மேம்பாடு செய்தல். இது மதிப்பு வந்து 22 லட்சம். ஒப்பந்ததாரர் பெயர் கேபிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஓ, இந்த இதுக்கு இந்த வாக்கிங் ட்ராக் போட்டதுக்கு இது போட்டிருக்கிறாங்க. பணி உத்தரவு நாளுங்கிறது இது. இதுக்கு முன்னாடி இந்த மரமெல்லாம் வச்சுட்டாங்க. எல்லாமே நல்லா வந்திருக்குது. இந்த மாதிரி ஆட்களை தலைவர்களாக்குங்க. அதனால் நல்ல ஆட்களாக இளைஞர்களாக பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் ஊருக்குள்ளேயும் உங்கள் ஊரையவே செழிப்பாக்கிக்கலாம். இந்த பஞ்சாயத்து இப்போ வந்து கேட்டு பாருங்க. இவர் தலைவரானதுக்கு காரணம் இவருடைய செயல் தான். இப்போ நாட்டுக்கு தேவை அதிக மரங்கள்ங்க. அது தானாக உருவாயிரும் நிறைய பேர் சொல்லுவாங்க. தானாக உருவாகவே உருவாகாது. நம்ம வச்சுட்டு உருவாக்கணும். ஏன்னா சுத்தமாக தொடச்சாச்சு. இப்போ இன்ன வரைக்கும் வெயில் நின்றுட்டு இருந்து இப்போ வந்து நிழல் நின்னுங்காட்டி தான் மரத்தினுடைய அருமையே தெரியுதுங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு ஒன்று இல்லாமல் போனால் தான் தெரியும். அடுத்த தலைமுறைக்கு ஒன்றும் இல்லாமல் சுரண்டி தள்ளிட்டு போயிட்டோம்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரு. அதனால் பார்த்து எல்லாம் பண்ணுங்க. அரசியல்லையும் மாற்றத்தை கொண்டு வரணுங்க. மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தேவை அதிகமாக இருக்குது. இல்லை சொட்டு நீர் போட்டு தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது பாருங்க. உங்கள் ஊர்லேயுமே இந்த மாதிரி இளைஞர்களை வந்து தேர்வு பண்ணி கொண்டு வாங்க. நிறையா மாற்றங்களை நடத்துங்க. அப்போ தான் வந்து நாடும் செழிக்கி, ஊரும் செழிக்கி, நம்மளும் நல்லா இருக்க முடியும். அடுத்த தலைமுறையும் நல்லா இருக்க முடியும். காக்கா குருவியும் நல்லா இருக்க முடியுங்க. நன்றி, வணக்கம்.